அறிவை கடந்த உணர்வே பேரறிவு. இங்கு சிலர் அறிவை தேடு என்கிறார்கள், இன்னும் சிலர் அறிவை தேடாதே என்கிறார்கள், சிலர் அறிவை துறந்து விடுங்கள் என்கிறார்கள், இன்னொருவர் சித்த சுத்த அறிவே தெய்வம் என்கிறார். அப்படியெனில் அறிவு தேவை அல்லது தேவையில்லை என்று அர்த்தமில்லை. எத்தகைய அறிவை அறிந்து கொண்டால் எல்லாம் அறிந்ததாகுமோ அந்த அறிவை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் வாழ்க்கைக்கு நல்லது. அப்படி அறிகின்ற அறிவே சுத்த அறிவு எனப்படும். அந்த சுத்த அறிவு என்பது நம்முடைய சுயத்தை பற்றிய அறிவாகும். மாயையான இந்த உலகை பற்றி தெரிந்தவர்களுக்கு தான் யார் என்பது தெரியாது. அதுவே இங்கு தான் யார் என்று தெரிந்தவருக்கு இந்த உலகம் தானே தெரிய வந்துவிடும். ஆக தன்னுடைய சுயத்தை பற்றிய அறிவு மட்டுமே தேவைக்குரியது. அதைத் தவிர சிறந்த அறிவு வேறொன்று கிடையாது. அதற்கு நாம் ஒவ்வொருவரும் ஆத்ம விசாரணை செய்ய வேண்டும். இங்கு நான் யார் என்ற கேள்வியை எப்போதும் நம்முள் கேட்டுக்கொண்டிருக்கவே வேண்டும். இங்கு எல்லா உயிர்களும் பற்றின்றி அன்பு செலுத்தி அறத்துடன் பயணித்து இயற்கையோடு ஒன்றிய வாழ்வியலை வாழ வேண்டும். அப்போதுதான் இந்த விண்ணியல் மண்ணியல் அதை சார்ந்த நம்முடைய வாழ்வியல் என்னவென்பதை ஓர் நாள் நம்மால் உணர முடியும். அதனை உணர்ந்த பிறகு இங்கு ஒன்றுமே இல்லை என்ற உணர்வு வந்துவிடும். அதுதான் உண்மையான ஞானம். அந்த உணர்வை பெற வேண்டுமெனில் எந்த செயலிலும் நான் என்ற எண்ணத்தை முதலில் அழிக்க வேண்டும். எல்லா செயல்களும் அவனே, நடப்பதும் காண்பதும் எல்லாம் அவனே, எல்லாம் அவனுக்கே அர்ப்பணம் என்று நாம் பயணிக்க வேண்டும். அப்போது நான் என்ற அறிவு ஊடகம் மறைந்து நம்முள்ளே உறையும் பரம்பொருளை நம்மால் உணர முடியும். அத்தகு உணர்வுதான் மிகப்பெரிய ஒன்று. அதைவிட வேறொன்றும் நமக்கு இங்கு வேண்டியதில்லை. இங்கு கிடைக்கப்பெற்ற அனைத்தையும் அவன் பொறுப்பில் விட்டுவிட்டு பற்றின்றி நம்முடைய கடமை இன்னதென்று உணர்ந்து செய்து வந்தால் அந்த பரம்பொருளின் இயக்கத்தை நம்முள் உணர்ந்து விடலாம்.
அதலின் மெய்யறிவு என்பது தெரிந்து கொள்வது அல்ல, உணர்ந்து கொள்வதாகும். அதுபோல் பகுத்தறிவு என்பது உணர்ந்து கொள்வதல்ல, தெரிந்து கொள்வதாகும். நம்முடைய அறிவானது எதிர்பார்ப்பினால் இயங்கும் போதுதான் நம்மை நாமே தொலைத்து விடுகிறோம். அடிமை சங்கிலியை நாமே பூட்டிக் கொள்கிறோம். எனவே பகுத்தறிவில் ஆராய்ந்து தெரிந்து கொண்டு மெய்யறிவில் உணர்ந்த பின்பு எங்கும் சேர வேண்டுமோ அங்கு சேர்தல் வேண்டும். அதைத்தான் சேரிடம் அறிந்து சேர் என்று கூறினார்கள். ஒரு இடத்திற்கு செல்வதற்கு முன்பாகவே அது எப்படிப்பட்ட இடம், அங்கு சூழ்நிலை என்ன, அங்கிருக்கும் மக்களின் மனநிலை என்ன போன்ற விவரங்களை அறிந்து அவ்விடத்தில் நாம் சேர வேண்டும். நாம் பழகும் நபர்கள் நல்ல குணங்கள் உடையவர்களா என ஆராய்ந்த பின்பு அவர்களுடன் பழக வேண்டும். ஏனெனில் எல்லா நட்பிலும் சரி, உறவுகளிலும் சரி, அலுவலகத்திலும் சரி, கோல்கள் சொல்வதற்கென்று சில நபர்கள் இருந்து கொண்டிருப்பார்கள். அதுபோல் காட்டிக் கொடுக்கவும் பிரித்து வைக்கவும் யாராவது ஒரு சகுனி இருக்கத்தான் செய்வார்கள். இத்தகு சகுனிகளின் அறிவானது தானும் வாழாது, பிறரையும் வாழவிடாது. ஆக இங்கு பழிகள் சொல்ல பத்தாயிரம் பேர் வருவார்கள், ஆனால் வழிகள் சொல்ல ஒருவரும் வரமாட்டார்கள் என்பதை உணர்ந்து நாம் சேர்ந்த இடத்தில் உணர்வுடன் பயணிக்க வேண்டும். நம்மிடம் எல்லா ஆற்றல்களும் அடங்கியிருக்க நம்முடைய மனம் மட்டும் எப்போதும் புறத்தில் எதையே தேடிக்கொண்டிருக்கும். நம்முடைய ஆத்மாவில் இருந்து வெளிப்பட்ட அறிவானது பிற ஆத்மாவின் வரவை தேடியே புறத்தில் அலைந்து திரியும். இந்த புற வாழ்க்கைக்குத்தான் மனமும் அறிவும் தேவையாக இருக்கிறது. ஆனால் அக வாழ்விற்கு அவற்றின் தேடுதலும் தேவையும் இல்லாத நிலையிலேயே இருக்கிறது. வாழ்க்கைக்கு வழிகாட்ட அறிவு தேவைதான். ஆனால் வாழ்வதற்கு அறிவு தடையாகத்தான் இருக்கும். உணர்வு மட்டுமே அதற்கு தகுதியானதாக இருக்கும். ஆக நம்முடைய புறச் செயல்களுக்கு சிலர் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பில் பயணிக்கும் போது நம்மை வைத்து சிலர் பந்தாக நினைத்து அடித்து விளையாடி விடுவார்கள். உணர்வின் அறிதல் என்பது புலன்களுக்கு எட்டாததை எல்லாம் அகத்தில் உணர்ந்து தான் பெற்ற அனுபவங்களால் பெறப்பட்ட அறிவான மெய் அறிவுதான் நமக்கு வேண்டிய அறிவாகும்.
அதுவே எதிர்பார்ப்புடன் ஆதாயம் கருதி தனக்கு வேண்டியதில் நன்றது தீதது என்று ஆராய்ந்து பார்க்கின்ற அறிவான பகுத்தறிவு என்பது வினைக்கான அறிவாகும். ஆக மெய்யறிவும் பகுத்தறிவும் இல்லாமல் மூடத்தனங்களின் மீது நம்பிக்கை வைப்பதால்தான் பேதங்கள் உருவாகின்றது. அதுவே ஆணவமாக மாறி எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமாக அமைந்துவிடுகிறது. இந்த பிரச்சனையின் மூலத்தை அறிவதற்கு நாம் நம்முடைய சுயத்தை உற்று நோக்கி சுத்த அறிவோடு பயணித்தால் இங்கு நிலை மற்றும் நிலையற்ற தன்மையை அறிந்து கொள்ளலாம். பிறகு நிலைத்திருக்கும் சுத்த சித்த மெய்யறிவில் நிலை பெற்று விடலாம். அந்நிலையில் நமக்கு உணர்வும் மௌனமும் மட்டுமே போதுமானதாக இருக்கும். அந்த சுத்த அறிவுக்கு அப்பாலுள்ள பேரறிவு பெறும்போதுதான் இங்கு நம்முடைய அறிவால் அறிந்து கொண்ட அனைத்தும் வெறும் நினைவுகள் என்பது நமக்கு புரிய வரும். அவசர யுகத்தில் தன்னை பற்றிய சிந்தனை அறிவு மட்டுமே நம்மிடம் இருக்கின்றது. நமக்கு அப்பால் உள்ள பேரறிவை பற்றி அறிய முனைவதில்லை. அதனால் புற உலகில் காணும் அனைத்தையும் உணராமல் தேவைகள், ஆசைகள் என எண்ணங்களாக அது உருவாகி பிறர் கூறும் கட்டுக்கதை, மூட நம்பிக்கை, சடங்கு சம்பிரதாயங்களை தன்னுள் புகுத்திக் கொண்டு அறிவை மழுங்கடித்து நீதி அநீதி என்று வாதிடுவதே மனித வாழ்வாகிவிடுகிறது. இது ஆன்ம விசாரம் அல்ல, அறியாமையின் உச்சம். அதுவே நாம் அகவாழ்வில் பயணப்படும் போது நம்மிடம் ஒன்றும் இல்லாமல் இருப்பினும் நம்முடைய உணர்வால் நல்ல உணர்வுடைய மனிதர்களை, நல்லவற்றை அடையாளம் காண முடியும். அத்தகு உணர்வோடு நம்மை அணுகிய எவருமே நம்முடைய உயிரை விட மேலானவர்கள் என்றும் உணர முடியும். அதனால் ஆன்ம விசாரம் மேம்படும். அதுவே புறவாழ்வில் எதிர்பார்ப்பில் வருகின்ற மனிதர்களின் உணர்வானது வினைவூடாக அமைந்துவிடும். நாம் தான் தெளிவுடன் கவனமாக இருக்க வேண்டும். இங்கு நம்முடைய எதிர்பார்ப்புகளால் உருவான ஆசைகளும் எண்ணங்களும் தான் அறிவை இழக்க வைத்து வாழ்வில் பிரச்சனையை உருவாக்கிவிடுகிறது. அதுதான் மனித உலகின் சாதனை என்றும் கூறப்படுகிறது. உண்மை என்னவெனில், இயற்கையானது ஒவ்வொரு மனிதருக்கும் ஆன்ம விசாரம் உண்டாகவே அறிவை வழங்கியுள்ளது. ஆனால் இங்குள்ள எல்லா உயிர்களுக்கும் தேவைகள் என்று வரும்போது அதனதன் உடல் சார்ந்து இயங்கிவிடுகிறது. அப்போது அதன் அறிவானதுதான் விரும்பியதை தேடியே அலைகிறது.
ஆனால் எதிலும் அது முழுமையை காண்பதில்லை. இந்த புரிதல் எவருக்குமே இல்லை. அதுவே உடலுக்கு உணவும் உறக்கத்திற்கு உறைவிடமும் உடலின் வலிகளும் நம்முடைய உணர்வுகளால் நம்மால் அறிய முடிகிறது. அப்போது அங்கு எண்ணங்கள் செயலிழந்து விடுகிறது. அப்படி நம்முடைய உணர்வுகளுள் அறிவு இயங்கும் போது பிரச்சனை ஒன்றும் ஏற்படாது. அதுவே நம்மை எப்போதும் உணர்வுடனே சுத்த அறிவுடன் வழிநடத்தும். இங்கு எல்லா உயிர்களின் அடிப்படை தேவை என்பது உணவு, உறைவிடம் மட்டும்தான். மனிதனுக்கு உணவு, உறைவிடம், உடையும் தேவை. இதை தவிர வேறு எதுவும் இல்லை. மற்றவையெல்லாம் நம்மால் உருவாக்கப்பட்டதுதான். ஆக இங்கு தேவைகள், ஆசைகள் அதிகரிக்கும் போது பிரச்சனைகள் அதிகரிக்கின்றது. இவை அனைத்தும் எண்ணங்களால் எழுந்தவைகள்தான். அதனால் யாராலும் துன்பத்தில் இருந்து விடுபட முடிவதில்லை. ஆக சம்பந்தமில்லாத எண்ணங்கள்தான் மக்களை இங்கு ஆட்டி வைத்து விடுகிறது, வினையை வளர்த்து விடுகிறது, சிலரை பைத்தியமாகவும் அலைய வைத்து விடுகிறது. மனித மனம் அனுபவ குப்பை மட்டுமே. மனிதன் உணர்வு பூர்வமாக மாறும்போதுதான் ஆன்ம விசாரணையுடன் பயணப்பட்டு அறிவுக்கு அப்பால் உள்ள பேரறிவை பெற முடியும். எண்ணமற்ற நிலையே துன்பமற்ற நிலை என்று உணரவும் முடியும். வாழ்வோம், வாழ்விப்போம்.
அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.